ஒரு காலத்துல ராஜாபுரம் அப்படிங்கிற ஒரு அழகான கிராமத்துல ராமையா சீத்தம்மாங்கிற கணவன் மனைவி விவசாயம் செஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்ரீனு அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். ஸ்ரீனுவ ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ஸ்ரீனு படிப்பெல்லாம் முடிச்சிட்டு வேலை கிடைக்கிற வரைக்கும் வீட்லயே காத்துக்கிட்டு இருந்தான். ஸ்ரீனு ரொம்ப நல்ல குணங்கள் கொண்டவன். ரொம்ப நேர்மையாவும் நியாயமாவும் வாழக்கூடியவன்.
சீதா, இந்த வருஷம் மழை சரியா இல்லாததால பயிர்கள் ஒழுங்கா விளையவே இல்ல. இந்த எதிர்பாராத வானிலையால எல்லா பயிர்களும் மொத்தமா நாசமாயிடுச்சு. இந்த வருஷம் நம்ம நிறைய கஷ்டங்கள் அனுபவிக்க வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, இந்த விவசாயத்தை நம்பிதான் நம்ம வாழ்க்கை ஓடுது. ஆனா இப்போ எல்லா பயிர்களும் நாசமா போச்சு. இனி எப்படி நம்ம நாட்களை தள்ள போறோமோ தெரியல அப்படின்னு ரொம்ப கவலையோட சொன்னா சீத்தம்மா. அந்த நேரம் ஸ்ரீனு அங்க வந்தான்.
அப்பா, நான் வெளியூருக்கு போய் எனக்கு ஏதாவது வேலை கிடைக்குதான்னு நான் பாக்குறேன்.
இந்த விவசாயம் இனிமே நமக்கு கை கொடுக்காது. இந்த கஷ்டத்துல இருந்து தப்பிக்க ஏதாவது வழி இருக்கான்னு நான் தேடி போறேன்
ஸ்ரீனு, விவசாயத்தை பத்தி இப்படி அலட்சியமா எதுவும் பேசாதப்பா. என்னவோ இந்த வருஷம் பயிர்கள் சரியா விளையாம போயிடுச்சு. ஆனா அடுத்த வருஷம் நல்ல பயிர்கள் விளைச்சல் கொடுக்கலாம் இல்லையா? நமக்கு விவசாயம் தான்ப்பா வாழ்வாதாரம். நீங்க சொல்றது என்னவோ வாஸ்தவம் தான்ப்பா. ஆனா நானாவது ஒரு நல்ல வேலையா பாத்துக்கிட்டு நல்ல பேரு சம்பாதிச்சு திரும்பி வரேன்ப்பா. நீங்களும் வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க. ஆனா பாருங்கப்பா, இந்த விவசாயம் நமக்கு ஏமாற்றத்தை தான் தருது. சரி ஸ்ரீனு, உனக்கு மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய். நீ ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தா அப்பாக்கு அதுதான் ரொம்ப சந்தோஷம். ஆனா இந்த வருஷம் பயிர் வைக்கிறதுக்காக நான் கொஞ்சம் கடன் வாங்கியிருந்தேன். அதை திருப்பி அடைக்கணும். ஒன்னு செய், நீ பக்கத்து ஊர்ல இருக்கிற என்னோட பழைய நண்பர் சிம்மையாவை போய் பாரு. சரிப்பா.
அப்படின்னு சொல்லி பக்கத்து ஊருக்கு கிளம்பி போனா ஸ்ரீனு. ஸ்ரீனு காட்டு வழியா நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனோட வழியில ராஜமுத்திரை இருக்கிற ஒரு ஹாரம் கண்ணுல படுது. ஸ்ரீனு அந்த ஹாரத்தை கையில எடுத்து பார்த்தான். சுத்தி யாராவது இருக்காங்களான்னு திரும்பி திரும்பி பார்த்தான். இந்த ஹாரம் யாரோடதா இருக்கும் அப்படின்னு சுத்தி சுத்தி நடந்து பார்த்தான். ஆனா அங்க யாருமே இல்ல. சரின்னு அந்த ஹாரத்தை எடுத்துக்கிட்டு பக்கத்து ஊர்ல இருக்கிற சிம்மையா வீட்டுக்கு போனான். சிம்மையா ஸ்ரீனுவ பார்த்துட்டு இப்படி கேட்டாரு.
தம்பி, யாருப்பா நீ? எங்க வீட்டுக்கு எதுக்கு வந்திருக்க? வணக்கங்க, நான் உங்க நண்பரான ராமையாவோட பையன். என் பேரு ஸ்ரீனு. எங்க அப்பா உங்களை வந்து பார்க்க சொல்லி சொன்னாரு.
அப்படி நடந்தது எல்லாத்தையும் சொன்னான்.
அப்படியா? நீ என் நண்பன் ராமையாவோட பையனா? பாக்குறதுக்கு அப்படியே அவன மாதிரியே இருக்க. உன் வேலைக்காக நான் கூட முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். உங்க அப்பா முன்னாடியே இதை என்கிட்ட சொல்லியிருந்தாரு. சரி, நீ கை கால்லாம் கழுவிட்டு வா, முதல்ல நம்ம சாப்பிடலாம்.
இவங்க பேசுறத கேட்டுக்கிட்டு இருந்த சிம்மையாவோட மனைவி சாந்தம்மா அங்க வந்து, யாருங்க இந்த பையன்? நம்ம வீட்ல சாப்பிடுறதுக்காக கூப்பிடுறீங்க? இந்த பையன் இதுக்கு முன்னாடி நான் இங்க பார்த்ததே இல்லையே.
இல்ல இல்ல சாந்தாமணி, இது என்னோட பழைய சிநேகிதன் ராமையாவோட பையன். நம்ம பக்கத்து ஊருதான். ஒரு சின்ன வேலைக்காக அவங்க அப்பா இவனை நம்ம வீட்டுக்கு அனுப்பியிருக்காரு.
அப்படியா தம்பி, யார் எவர்னு தெரியாம ஏதோ கேட்டுட்டேன். கை கால்லாம் கழுவிட்டு வாங்க, சாப்பாடு சாப்பிடலாம்.
சரிங்கம்மா.
அப்படி கை கால்லாம் கழுவிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தான் ஸ்ரீனு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டே சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஸ்ரீனு அவனுக்கு கிடைச்ச ஹாரத்தை எடுத்து காமிச்சு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். சிம்மையாவும் அந்த ஹாரத்தை பார்த்தான்.
இது நம்ம ராஜாவுக்கு சொந்தமான ஹாரம் போல தெரியுதே அப்படியா?
அப்படின்னு சொன்னான்.
இது ராஜாவோடதா? அப்படின்னா இது அவர்கிட்ட நம்ம திருப்பி கொடுத்துடலாம். என்ன அரண்மனைக்கு கூட்டிட்டு போங்க. ஸ்ரீனு, இந்த ஹாரம் உன் கையில கிடைச்ச விஷயம் வேற யாருக்குமே தெரியாது இல்லையா? அப்படின்னா இந்த ஹாரத்தை நீயே வச்சுக்கலாமே. இல்லங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. நமக்கு சொந்தமில்லாத ஒரு பொருளுக்காக நம்ம எப்பவும் ஆசைப்படக்கூடாது. அதோட இது தொலைஞ்சு போச்சுன்னு நினைச்சு ராஜா கூட ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாரு. அதனால இத அவர்கிட்டயே கொண்டு போய் திருப்பி கொடுத்துடலாங்க.
அந்த வார்த்தைகளை கேட்டு சிம்மையா ரொம்ப சந்தோஷப்பட்டு ஸ்ரீனுவையும் கூட்டிக்கிட்டு அரண்மனைக்கு போனாரு. அங்க ஸ்ரீனு அப்புறம் சிம்மையா ரெண்டு பேரும் ராஜாவை பார்த்தாங்க. ஸ்ரீனு சிம்மையா ரெண்டு பேரையுமே ராஜா பார்த்தாரு. சிம்மையாவை ஞாபகம் வச்சுக்கிட்டு,
என்ன சிம்மையா, என்ன விசேஷம்? நானே உங்களுக்கு செய்தி சொல்லி உங்களை இங்க வரவழைக்கணும்னு தான் இருந்தேன். ஏதோ தெய்வாதீனமா நீயே என்ன பார்க்க இங்க வந்துட்ட. என்ன விஷயம் ஐயா? ஏதாவது விசேஷம் இருக்கா? எதுக்காக என்ன கூப்பிட்டு அனுப்பணும்னு நினைச்சீங்கன்னு சொல்லுங்க ஐயா. அது எதுவும் இல்ல சிம்மையா, தலைமுறை தலைமுறையா நம்ம அரண்மனையோட ஹாரம் ஒண்ணு வேட்டைக்கு போயிருந்த போது காட்டுல தொலைஞ்சு போச்சு. எவ்வளோ தேடியும் அது கிடைக்கவே இல்ல. நீ எப்பவாவது காட்டு பக்கமா போனேன்னா அந்த ஹாரத்தை தேடி பார்க்க சொல்லணும்னு உன்னை கூப்பிட நினைச்சேன். ஆனா சொல்லதான் மறந்துட்டேன். அது சரி, இப்போ இந்த பையன் யாரு? உன்னோட பையனா? என் பையன் இல்ல ராஜா, என் நண்பனுடைய பையன். இவனோட பேரு ஸ்ரீனு. ஆனா இப்போ உங்களுக்கு இவன் ரொம்ப ரொம்ப வேண்டப்பட்டவன். இந்த பையன் எனக்கு இப்போ வேண்டப்பட்டவனா? அது எப்படின்னு கொஞ்சம் சொல்றியா சிம்மையா? ஐயா, இந்த பையனை என்ன பாக்குறதுக்காக எங்க வீட்டுக்கு இவங்க அப்பா அனுப்புனாரு. வர்ற வழியில இந்த பையனுக்கு ஒரு ஹாரம் கிடைச்சது. அந்த ஹாரம் உங்களோடதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட குடுக்கறதுக்காக வந்திருக்கான்.
அப்படி அவருக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு. அப்போ ஸ்ரீனு ராஜா கிட்ட,
வணக்கம் ஐயா, என் பேரு ஸ்ரீனு. நான் பக்கத்துல ராஜாபுரம்ங்கிற கிராமத்தை சேர்ந்தவன். நான் காட்டு வழியா வந்துட்டு இருக்கும்போது என்னோட பாதையில எனக்கு இந்த ஹாரம் கிடைச்சது.
அப்படி அந்த ஹாரத்தை எடுத்து காமிச்சு நடந்தது எல்லாத்தையும் ராஜா கிட்ட சொன்னான்.
ஆமா, இந்த ஹாரம் என்னோடதுதான். இது பரம்பரை பரம்பரையா எங்க குடும்ப தங்கம். இத தேடி கண்டுபிடிக்க எத்தனை பேர் அனுப்புன, ஆனா யாராலையுமே இத கண்டுபிடிக்க முடியல.
அப்படி அந்த ஹாரத்தை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு ராஜா.
இந்தாங்கய்யா, உங்க ஹாரத்தை நீங்க எடுத்துக்கோங்க.
அப்படின்னு சிம்மையா சொல்ல ஹாரத்தை எடுத்து கொடுத்தான் ஸ்ரீனு.
சபாஷ் ஸ்ரீனு, இந்த ஹாரம் உன் கையில கிடைச்சும் கூட இத உனக்கே உனக்காக வச்சுக்கணும்னு நினைக்காம என்கிட்ட திருப்பி கொண்டு வந்து கொடுத்த. உன்னோட நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு ஏதாவது பணம் இல்லைன்னா நகை வேணும்னா கேளு, நான் கண்டிப்பா தரேன். ஐயா, இந்த ஹாரம் என்னோட சொந்த பணத்துல நான் சம்பாதிச்சு வாங்கினது கிடையாது. உங்க ஹாரம் எனக்கு வழியில கிடைச்சது. அத உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து நான் நேர்மையோட திருப்பி கொடுத்துட்டேன். அதுக்காக எனக்கு பணம் நகை இதெல்லாம் எதுவும் வேண்டாங்க. என் குடும்பம் ரொம்ப ஏழை குடும்பம். இந்த ராஜ்யத்துல எங்கேயாவது எனக்கு ஒரு சின்ன வேலை வாங்கி கொடுங்க ஐயா
அப்படின்னு கோரிக்கை வச்சான். அதுக்கு ராஜா,
உன்ன மாதிரி நேர்மையான பையன் என் ராஜ்யத்துல இருக்கிறத விட எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்ல. உன்ன மாதிரி நேர்மையாவும் நியாயமாவும் இருக்கக்கூடியவங்க தான் என் பக்கத்துல இருக்கணும்னு நான் எப்பவுமே நினைப்பேன். இந்த இடத்துல வேற யாராவது இருந்திருந்தா கண்டிப்பா ஏதாவது பெருசா கேட்டிருப்பாங்க. ஆனா நீ ஒரு சின்ன வேலை தான் என்கிட்ட கேட்ட. அதனால கண்டிப்பா உனக்கு இந்த ராஜ்யத்துல நான் ஒரு வேலை ஏற்பாடு பண்ணி தரேன்.
அப்படி ஸ்ரீனுவ தன்னோட ராஜ்யத்துல கணக்கு வேலைகள் பாக்குறதுக்காக நியமிச்சாரு. ஸ்ரீனுவும் ரொம்ப சந்தோஷப்பட்டு ராஜா கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கிறான். ஸ்ரீனு தன்னோட புத்திசாலித்தனத்தினால ரொம்ப ஸ்ரத்தையா அவனோட எல்லா வேலையும் சரியா செஞ்சிட்டு இருந்தான். ராஜா கிட்ட கூட எல்லா கணக்குகளையும் சரியா ஒப்படைச்சான். அதனால ராஜாவுக்கு அவன் மேல ரொம்ப நம்பிக்கை உண்டாச்சு. அதுபோல ராஜாவும் எது பண்றதா இருந்தாலும் அவன்கிட்ட சொல்லிட்டு தான் செஞ்சாரு.
ஸ்ரீனு, நான் பக்கத்து ஊருக்கு ஒரு சின்ன வேலை விஷயமா போறேன். ஒரு 2 நாளைக்கு நான் இங்க இருக்க மாட்டேன். இந்த ராஜ்யத்தை நீதான் பொறுப்பா பாத்துக்கணும்
அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கேருந்து கிளம்பி பக்கத்து ஊருக்கு போயிட்டாரு. அந்த ராஜ்யத்துல காலங்காலமா ரங்கடுன்னு ஒருத்தன் ராஜா கிட்ட குமாஸ்தாவா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஸ்ரீனு வந்ததுக்கு அப்புறமா ராஜா ரங்கடு கிட்ட சரியா பேசுறது கூட நிறுத்திட்டாரு. இத பார்த்த ரங்கடு ராஜா இல்லாத சமயத்துல அரண்மனையில ஏதாவது பெரிய திருட்டுத்தனம் பண்ணி ஸ்ரீனுவுக்கு எப்படியாவது கெட்ட பேரை வரவழைச்சு இந்த ராஜ்யத்திலிருந்தே அவனை துரத்தி அடிக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான். அடுத்த நாள் ரங்குடு,
என்ன ஸ்ரீனு, ராஜா ஊர்ல இல்ல போல இருக்கு. நீ ராஜாவோட அறையில இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ராஜா ஒரு வேலை விஷயமா பக்கத்து ஊருக்கு போயிருக்காரு. அவர் திரும்பி வர்ற வரைக்கும் என்னத்தான் இந்த ராஜ்யத்தோட பொறுப்புகள் எல்லாம் பாத்துக்க சொன்னாரு. ஓ அப்படியா ஸ்ரீனு, சரி சரி, நீ உன் வேலையெல்லாம் பாரு
அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள திட்டம் போட்டுக்கிட்டா ரங்குடு.
சரி, நான் ஊருக்குள்ள போயிட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை பாத்துட்டு வரேன். நீ இங்கேயே இருந்துக்கோ
அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில போனா ஸ்ரீனு. அந்த நேரத்துல ரங்கடு அங்க இருந்த ராஜாவோட மோதிரத்தை எடுத்துட்டான். ரங்கடுவ பத்தி ஏற்கனவே ஸ்ரீனுக்கு சந்தேகம் இருந்ததால வெளியில போறேன்னு சொல்லிட்டு நடிச்சு வெளியில ஒரு இடத்துல மறைஞ்சு நின்னுட்டு இருந்தான். ரங்கடு மோதிரத்தை திருடினதையும் ஸ்ரீனு பார்த்தான். ஸ்ரீனு மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்தான். நேர ரங்கடு கிட்ட வந்து,
ரங்கா, நான் வெளியில போனதுக்கு அப்புறமா வேற யாராவது இங்க வந்தாங்களா என்ன? யாரும் வரல ஸ்ரீனு. அப்போ பெட்டி மேல இருந்த ராஜாவோட மோதிரத்தை காணும்.
யாருமே வரலன்னா அப்ப அந்த மோதிரத்தை யார் எடுத்திருப்பாங்க?
அப்படி கேட்ட உடனே ரங்கடுவோட முகத்துல பயம் தெரிய ஆரம்பிச்சது. கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சது.
எனக்கு தெரியாது ஸ்ரீனு. முன்னாடியே யாராவது வந்து அந்த மோதிரத்தை எடுத்துட்டாங்களோ என்னவோ. நான் போறதுக்கு முன்னாடி அந்த மோதிரம் மேஜ மேலதான் இருந்துச்சு. நீ ஏதாவது எடுத்தியா? ஸ்ரீனு, என்ன பார்த்தா திருட மாதிரி தெரியுதா உனக்கு? 4 நாள் முன்னாடி வந்துகிட்டு ராஜா கிட்ட என்னவோ ரொம்ப நல்ல பேர் வாங்கிட்டோன்னு ரொம்ப தான் தலக்கணம் கூடி போச்சா உனக்கு? டேய் ரங்கா, எதுக்கு பொய் சொல்ற? நான் வெளியில நின்னு பாத்துட்டு தான் இருந்தேன். நீ அந்த மோதிரத்தை யாருக்கும் தெரியாம திருடிக்கிட்டு வந்தத. ஒழுங்கா நீ செஞ்ச தப்பு என்னவோ அதை ஒத்துக்கோ. அப்படி இல்லைன்னா நானே உன்னை ராஜா கிட்ட கூட்டிட்டு போய் தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவேன், பாத்துக்கோ.
அப்போ ரங்குடு வேகமா தலைய அசைச்சு
ஸ்ரீனு, என்ன மன்னிச்சிடு. உன்னை விட நல்ல பேரு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பொறாமைனால ராஜா கிட்ட உனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டேன். இனி இந்த மாதிரி எப்பவுமே செய்ய மாட்டேன்.
அப்படி ஸ்ரீனுவோட கால்லயே விழுந்துட்டான். அப்போ ஸ்ரீனு,
நம்ம எல்லாரையும் ராஜா ரொம்ப நம்பிக்கையோட இங்க வேலைக்கு வச்சிருக்காரு. நாம கண்டிப்பா அந்த நம்பிக்கைய காப்பாத்துறவங்களா இருக்கணும். ராஜா நம்ம எல்லாரையும் ஒண்ணு போலதான் பாக்குறாரு. நேர்மையாவும் உண்மையாவும் இருந்தா கண்டிப்பா ராஜா கிட்ட நல்ல பேர் நமக்கு கிடைக்கும்.
அப்படி ரங்கடுக்கு புத்திமதி சொன்னான். 2 நாட்கள் கழிச்சு ராஜா தன்னோட ராஜ்யத்துக்கு திரும்பி வந்தாரு. இப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாள் ஸ்ரீனு காட்டு வழியா போயிட்டு இருக்கும்போது அங்க வழியில ஒரு ஆள் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறத பாக்குறான். அவன் ஏதோ நினைச்சு தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தான். அத பார்த்த ஸ்ரீனு அவன்கிட்ட போய்
என்னாச்சுங்க? எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? யார் நீங்க? என் பேரு ரமேஷ். எனக்கு பக்கத்து ஊரு. நாங்க ரொம்ப பாவப்பட்ட ஏழைங்க. தினம் தினம் எங்க வாழ்க்கையை நடத்துறதே போராட்டமா இருக்கு. நான் வேலைக்காக எங்கெல்லாமோ எவ்வளோலாமோ முயற்சி பண்ணினேன். ஆனா எனக்கு எங்கேயுமே ஒரு வேலை கூட கிடைக்கல. வீட்ல என்னோட மனைவி குழந்தைகள்லாம் பசியோட எனக்காக காத்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக கூட என்கிட்ட கொஞ்சம் கூட பணம் இல்லாம போயிடுச்சு
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே எல்லாம் சொன்னான். அப்போ ஸ்ரீனு
ஐயோ, அப்படியா?
அப்படின்னு அவன்கிட்ட இருந்த கொஞ்சம் பணத்தை எடுத்து ரமேஷ்க்கு கொடுத்து
இந்தா, முதல்ல இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு வீட்ல சாப்பாடு வாங்கி கொடு. அப்புறமா என் கூட வா. நான் உனக்கு ராஜா கிட்ட சொல்லி ஒரு நல்ல வேலையா வாங்கி தரேன்
அப்படின்னு சொன்னான். அப்போ ரமேஷ்
ரொம்ப நன்றி, நீங்க எனக்கு ரொம்ப பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க
அப்படின்னு சொல்லிட்டு வீட்ல பணத்தை கொடுத்துட்டு ஸ்ரீனு கூட சேர்ந்து ராஜாவை பாக்குறதுக்காக போனாங்க.
வணக்கம் ராஜா, இவன் என்னோட சிநேகிதன், பேரு ரமேஷ். இவன் ரொம்ப ரொம்ப வறுமையில இருக்கான் ஐயா. தயவு செஞ்சு கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி இவனுக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுங்க ஐயா
அப்படின்னு கேட்டுக்கிட்டான்.
சரி ஸ்ரீனு, அதுக்கென்ன, நீ சொன்னதுக்காகவே இவனுக்கு இங்க நான் வேலை போட்டு கொடுக்கறேன்
அப்படின்னு சொல்லி ரமேஷுக்கு ராஜ்யத்துல வேலை போட்டு கொடுத்தாரு ராஜா. அப்படி ஸ்ரீனுவும் ரமேஷும் கொஞ்ச காலத்திலேயே நல்ல சிநேகிதர்கள் ஆயிடுறாங்க. ஸ்ரீனு ராஜா கிட்ட ரொம்ப மரியாதையா நடந்துகிட்டான். ராஜாவும் ஸ்ரீனு கிட்டயே எல்லா வேலையும் ஒப்படைச்சாரு. ஸ்ரீனு எல்லா வேலையிலயும் தலைமையா இருக்கிறத பார்த்து ரமேஷுக்கு பொறாம வந்துச்சு. ஸ்ரீனுவை ஏதாவது செஞ்சு ராஜா முன்னாடி அவமானப்படுத்தணும்னு நினைச்சான். அந்த ஸ்தானத்தை அவன் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சான். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராஜா ஸ்ரீனுவை கூப்பிட்டு
ஸ்ரீனு, நான் காட்டுக்கு போக வேண்டியதா இருக்கு. அதனால நீதான் ராஜ்யத்துல இருக்கிற பணம் நகையெல்லாம் பத்திரமா பாத்துக்கணும். யாரும் அதை திருடிட்டு போயிராம பத்திரமா கவனிச்சுக்கோ. அதுதான் உன்னோட வேலை. உன்னை நம்பிதான் நான் அந்த பொறுப்பை விட்டுட்டு போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு ராஜா காட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரமேஷ் இதுதான் சரியான சமயம்னு நினைச்சு மெதுவா பின்னாடி வந்து ஸ்ரீனுவ அடிச்சு போட்டு ராஜ்யத்திலேருந்து தூரமா இருக்கிற ஒரு குகையில கொண்டு அவனை அடைச்சு வச்சுட்டான். ராஜா திரும்பி வர்றதுக்குள்ள ரமேஷ் அந்த அரண்மனையில இருந்த நகை எல்லாத்தையும் ஒரு ரகசிய இடத்துல கொண்டு போய் பதுக்கி வச்சான். அப்புறம் ரமேஷ் தனக்குத்தானே கட்டு போட்டுக்கிட்டு ராஜா முன்னாடி வந்தான்.
மகாராஜா, நீங்க அந்த ஸ்ரீனுவ ரொம்ப நேர்மையானவன், நியாயமானவன் நினைச்சு பொறுப்பெல்லாம் அவன்கிட்ட கொடுத்தீங்க. ஆனா அவன் ரொம்ப பேராசைப்பட்டு இங்க இருந்த பணம் நகையெல்லாம் திருடிட்டு போனான். தடுக்க போன என்னையும் அடிச்சு போட்டுட்டான்
அப்படின்னு சொன்னான். அதுக்கு ராஜா
ஸ்ரீனு இப்படி ஒரு வேலை செஞ்சான்னு சொன்னா கண்டிப்பா அதை நான் நம்பவே மாட்டேன்
அப்படின்னு அவரு யோசிக்க ஆரம்பிச்சாரு. அந்த நேரத்துல ஸ்ரீனு தன்னோட உடம்பு முழுக்க காயங்களோட ரொம்ப பரிதாபமான நிலையில அங்க வந்து சேர்ந்தான்.
ராஜா, இந்த ரமேஷ் சொல்ற எதையுமே நம்பாதீங்க. இவன் தான் உண்மையான துரோகி.
அப்படி நடந்தது எல்லாத்தையும் ராஜா கிட்ட சொன்னான். ரகசிய இடத்துல பதுக்கி வச்சிருந்த நகை பணம் எல்லாத்தையும் ராஜா கிட்ட கொண்டு வந்தான்.
என் கைய கால கட்டி என்ன குகையில அடைச்சு போட்டுட்டான். நானும் தப்பிக்கிறதுக்காக எவ்வளவோ முயற்சி பண்ணினேன். காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தமா கூப்பிட்டு கூட பார்த்தேன்.
அப்படி ஸ்ரீனு ராஜா கிட்ட சொன்னான். அத கேட்டு ராஜா ரொம்ப ரொம்ப கோவமா ரமேஷ சிறையில கொண்டு போய் அடைக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்தாரு. அவரோட சொத்துக்கள் எல்லாத்தையும் திருப்பி கொண்டு வந்து தன்னோட நேர்மைய நிலைநாட்டிக்கிட்ட ஸ்ரீனுக்கு தன்னோட ஒரே ஒரு மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஸ்ரீனுவ தன்னுடைய அரச வாரிசு அப்படின்னு அறிவிச்சாரு. இந்த கதையுடைய நீதி என்ன அப்படின்னா, நேர்மை அப்படிங்கிறது நம்மள எப்பவுமே உயரமான இடத்துல தான் வச்சிருக்கும். எல்லாருமே அவங்கவங்க நீதி நியாயத்தை அவங்க தர்மப்படி அனுசரிக்கணும். அது நமக்கு நிச்சயமா மரியாதையை தேடித்தரும்.